கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
அதாவது இப்போ வந்து நான் ஏற்கனவே சில காணொலிகள் எல்லாம் சொன்னேன், அது நல்ல வியூஸும் கூட போணுச்சு. அன்புமணியும் ராமதாஸும் நாடகம் நடத்துகிறாங்கன்ட்டு. அந்த நாடகம் தான் இப்போ உச்சக்கட்டத்தை எட்டியிருக்குன்னு சொல்லிட்டு இப்போது காடுவெட்டி குரு அவர்களோட மருமகனும் மகளும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களோட டிராமாவுக்காக எத்தனை லட்சோப லட்ச வன்னிய இளைஞர்கள், வன்னிய சமூகத்து பெண்கள், வன்னிய இளைஞர்கள், சம வன்னியர் சங்கத்தை சேர்ந்தவங்களெல்லாம் எவ்வளோ த திண்டாட்டத்தில் விட்டுட்டு இவங்க அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்கங்கிறத இப்போ வந்து திரு காடுவெட்டி குருவோட மருமகனே சொல்லியிருக்காரு. வணக்கம், Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதில் வந்து அன்புமணியும் ராமதாஸும் அடிச்சுக்கிற இந்த பஞ்சாயத்தில் இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்து லேட்டஸ்ட், கடைசின்னு சொல்ல முடியாது, லேட்டஸ்ட்டில் வந்து பதினாறு குற்றச்சாட்டுகளை வந்து பதிலளிக்கணும்னு சொல்லிட்டு ராமதாஸ் வந்து அன்புமணி மேலே எழுப்பியிருக்காரு. இதுக்கு அன்புமணி எந்த பதிலும் சொல்ல போகிறதில்ல, அதுக்கு எதுவும் நடக்க போகிறதில்ல, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தான் மகன் இந்த மாதிரி ஒரு ஒரு கட்சிக்கு பச்சையான துரோகங்களை செஞ்சிருக்காரு, கட்சி தலைவரை ஒட்டு கேட்குற கருவி வச்சிருக்காரு, கட்சி தலைவர் மைண்டு சரியில்லாதவர், மென்டலு மென்டலுங்கிற வார்த்தையை வந்து பொது வழியில வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து மனநிலை ச குழந்தையாயிட்டாரு, மனநிலை சரியில்லாமல் இருக்காருங்கிறத பொது வழியில பயன்படுத்திட்டாரு. காடுவெட்டு குருவோட ப மருமகன் சொல்றாரு, மென்டல்னு எங்கள்கிட்ட சொன்னாருன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வார்த்தைகளை ஒரு கட்சி தலைவரை பார்த்து மனநிலை சரியில்லாதவன்னு சொல்லிட்டாரு. மைக் எடுத்து அடிச்ச இப்போ மேடையில் தூக்கி எறிஞ்சிட்டாரு, அவங்க அம்மாவை தாக்கியிருக்காரு. இப்படி குடிகார பயல்களோட அவ்வளோ குற்றச்சாட்டையும் சொல்லிட்டு என்ன சாகணும்னு வேண்டிக்கிறாங்க, நான் ச என் படத்தை வச்சு மாலை போட்டு ஊதுபத்தி வச்சிருக்கலாங்கிறாங்க. அவ்வளோ குற்றச்சாட்டுகளையும் சொன்னதுக்கு அப்புறமும் அன்புமணி மேலே அந்த தோலை தடவி கொடுக்குற குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் என்னப்பா பதில் சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. இதே ஒரு பாமக கட்சியில் இருக்கிற யாதாவது ஒரு தொண்டன் செஞ்சிருந்தா ராமதாஸ் இந்த மாதிரி நடவடிக்கைகள் தான் மெல்ல தோலை தடவி கொடுத்த த தடவி முதுகு தடவி தடவி நடவடிக்கை எடுப்பாரா? இது எவ்வளோ ஒரு மோசமான செயல். பொது வெளியில ஓப்பனாக நான் இப்போ என்னோட குடும்பம் தான் எனக்கு முக்கியம், நான் இதை தான் செய்வேன்னு சொல்லி பேசுகிற ராமதாஸ், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, உன்னால் ஒன்றா என்ன உன்னால என்ன முடியும்னு கேட்குற அன்புமணி. இது ரெண்டத்தையும் நம்ம வந்து க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வன்னிய இளைஞர்களும் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்களும் எல்லாரும் வந்து இதை வந்து ஒரு க எதையுமே செய்ய முடியாமல் இந்த கூட்டத்துக்கும் போயிட்டு அந்த கூட்டத்துக்கும் போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ இதில் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலியில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே தெரிஞ்சு போன கதை தான், எல்லாமே உங்களுக்கு எல்லாம் இது பண்ணதான். இப்போ வந்து திருமா அவர்களை பற்றி இப்போ சமீபமாக இந்த சாட்டை துருகர் மாதிரி மாதிரி ஆளுங்கெல்லாம் திருமா அவர்களை வந்து இது பண்ணி பேசிட்டு இருக்கானுங்க. ரொம்ப வருஷமா இந்த ரெண்டு சீட்டுக்கு தானே, இந்த ஆறு சீட்டுக்கு தானே, அப்படி தானேன்னு சொல்லி திருமாவை கலாச்சிட்டு இருக்காங்க. திருமா அவர்கள் வந்து முறையாக என்னெல்லாம் செய்யணுமோ, எதிர்கட்சியாக என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ, கூட்டணி கட்சியாக இருந்தால் கூட என்னெல்லாம் போராட்டம் நடத்தணுமோ, என்னெல்லாம் எதிர்க்கணுமோ, என்னெல்லாம் குரல் கொடுக்கணுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காரு. வெங்கை வயல் போயிருக்காரு, மேல்பாதி அட்டன் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த துப்புரவு தொழிலாளர் பணி இடங்களை போய் போராட்டத்துக்கு முதல் நாளே போயிட்டாரு. அதை பற்றி தொடர்ந்து அமைச்சர்கிட்டையும் முதலமைச்சர்கிட்டையும் பேசியிருக்காரு. இது இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டை பற்றி பேசியிருக்காரு. அது வர்றதுக்கு காரணமாகவும் வந்திருக்காரு. அப்புறம் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் தடுத்து நிறுத்திருக்கிறத கேட்டிருக்காரு. இது மாதிரி சமூகத்துக்கான அரசியலை வந்து தொடர்ந்து திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்காரு. கூட்டணி கட்சியில இருக்காரு, கூட்டணி கட்சிக்கான கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஆஹ் கூட்டணியோட நன்மை கருதி தன்னோட சீட்டு விஷயங்களை பேரங்களை எல்லாம் பார்த்துருக்காரு. இது எல்லாத்த விட ஹைலைட்டா நான் கூட்டணியே இல்லாமவும் அரசியலில் ஓட்டு அரசியலில் ஈடுபடாமல் விலகி கூட என்னால் இருக்க முடியுங்கிற அளவுக்கு துணிஞ்சு பேசியிருக்காரு. ஆனா இப்போ அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எனக்கு பதவி எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்டப்போ எடப்பாடி வந்து அதெல்லாம் பந்திக்க கூப்பிடல, அதுக்கு என்னங்க இலை ஓட்டன்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அன்புமணியை எடப்பாடி திட்டிட்டாரு. அன்புமணி வந்து இப்போ எடப்பாடியை வந்து ஏற்கனவே டயர் நக்கி அந்த கதை இந்த கதையெல்லாம் சொல்லிட்டாரு. இப்போ ஆட்சியில பங்கு வைக்கணும், இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும், அரசியல்லாம் என்னன்னு தெரியுமா, ஆனா தெரியுமா ஆனா தெரியுமான்னெல்லாம் கேட்டுட்டாரு எடப்பாடியை. இப்போ லேட்டஸ்டா இவங்க உயிர்நாடி பிரச்சனையா இவங்க கருதுற அந்த பத்திர சதவீதத்தை அன்புமணியும் பேசிட்டு இருக்காரு, ராமதாசும் பேசிட்டு இருக்காரு. இந்த பத்தரை சதவீதம்னா எங்களோட உயர்நாடி கொள்கைங்கிற மாதிரி இவங்க சேட்டை பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்க இடத்துல எடப்பாடி எவ்வளோ கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலமான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அந்த பத்தரை சதவீதங்கிறது முடிஞ்சு போன கதைங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா இப்ப திருமா பேசுற இவ்வளோ பேரும் வேடிக்கை பார்ப்பானுங்க. எப்ப தெரியுமா? இதே அன்புமணியும் ராமதாசும் எடப்பாடி பிஜேபி எல்லாம் ஒரே கூட்டணியில போய் ஜனங்களை சந்திச்சு ஓட்டு கேட்பாங்க. இவங்க வந்து அந்த பத்தரை சதவீதத்தை பத்தி பேச மாட்டாங்க, நீட்டை பத்தி பேச மாட்டாங்க, கல்விக் கொள்கையை பத்தி பேச மாட்டானுங்க, நிதி கொடுக்காத பத்தி பேச மாட்டானுங்க, எதையுமே பேச மாட்டானுங்க. பிஜேபிக்கு ஃபுல்லா ஜாலரா அடிச்சுக்கிட்டு நீங்க ஓட்டு போட்டீங்களா அவங்க உங்களுக்கு நல்லது செய்யறதுக்குன்னு அன்புமணியே கேட்பாரு. இவ்வளோ பண்ணிட்டு இப்போ கொணச்சிப்பானுங்க இவனுங்க வந்து இப்போ இருபத்தாறு தேர்தலில் இவனுங்க எல்லாரும் ஒரு அணியில போய் ஜனங்க கிட்ட ஓட்டு கேட்பானுங்க. ரெட்டலையில போடுங்க, மாம்பழத்துல போடுங்க, ஆஹ் தாமரையில போடுங்கன்னு ஓட்டு கேட்பானுங்க. இவனுங்க இப்போ இவனுங்களுக்குள்ளார இந்த பேசிக்கிட்ட இந்த கருத்தெல்லாம் இவனுங்க மறக்க மாட்டாங்க. இந்த ஊடகத்துல இருக்கவனுங்க, பொதுமக்கள் இவங்கெல்லாம் உடனே மறந்துடுவாங்க. ஆனா திருமான மட்டும் இவனுங்க வந்து ராமன் சீதையை தீ குளிச்சிக்க சொன்ன மாதிரி சரி திருமா வந்து இது சரியா அது சரியான்னு திருமாவை ஆயிரம் கேள்வி கேட்பானுங்க. இதோட மொத்த வடிவத்தோட அர்த்தம் என்ன? எல்லாருக்குள்ளாரையும் ஊறி போயிருக்கிற ஜாதி வெறி அதானே. அன்புமணி ராமதாஸ்னா இந்த சீமண்ணா இருக்கான், அவன் என்ன பண்ணுவான், அன்புமணி ராமதாஸ் இவங்களெல்லாம் வந்து ஐயா போடுவான், ஈஸ்வரமூர்த்தி இவங்களெல்லாம் ஐயா போடுவான். இவங்களை வந்து எப்படி பேசணுமோ, இப்போ சாட்டை முருகன் எவ்வளோ பேசியிருக்காங்களே திருமாவை எதிர்த்து, ஏற்கனவே திருமாவை எதிர்த்து பேசுறத அரசியல் இல்லைடான்னு சொல்லியிருக்கான். இப்போ ஒன்றுமே சொல்ல மாட்டான், சத்தம் போடாமல் வந்துக்குவான். ஏன்னா இவன் தான் அவனுக்கு ஃபீட் பண்றவனே.
இந்த டிராமா போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. இந்த திருமாவை எதிர்த்து ஜாதியை ஆதரிச்சு திரியிற இவனுங்க அவ்வளோ பேரும் த தமிழ் தேசியம் பேசுகிறவன் எல்லாம் திராவிடத்தை கையில் வச்சுக்குவான். இந்த திராவிடம் பேசுறவன் தேசியம் பேசுகிறவன் எல்லாம் என்ன செஞ்சிருவான், கோயிலில் சாமி இதாயிடுச்சு, சீட்டு பட்டுருச்சு, சிக்கந்தர் மலை அது இதுன்னு சொல்லிட்டு புண்பட்டுருச்சு எங்கள் இதுன்னு சொல்லிட்டு ஒரு புது கதை விடுறானுங்க. மொத்தத்தில் இவனுங்களுக்கு யார் எதிரினா இவனுங்களுக்கு காலம் பூரா கலைஞரும் திருமா போன்றவர்களும் தான் எதிரி. ஆனால் இதை வெளியில் பேசும்போது அப்படியுமே பேச மாட்டானுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.